அடக்குவதற்காக அலைக்கழிக்கிறார் பெரியார், எல்லாம் அவ்வளவு கொடுமைப்படுத்துகிறார். சரி, அது முடிந்ததற்கு அப்புறம் தான் தோழர்களே இன்னொன்று கருஞ்சட்டை மாநாடு நம்ம கேள்விப்பட்டது தான். தூத்துக்குடியில் நடந்த மாநாடு, மாநாட்டில் நடந்த அது எழுச்சி மிகுந்த மாநாடு தூத்துக்குடி மாநாடுலாம். அப்போ கூட அனுமதியெல்லாம் கேட்கிற போது 82,500 பேர் தான் கலந்துக்கணும்னு அனுமதி கொடுக்குது முனிசிபாலிட்டியில். ஆனால் பெரியார் பேச்சின் இறுதியில் கேட்கிறார், நான் என்னங்க பண்ணட்டும், அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, நான் பொறுப்பு இல்லை, நான் நினச்சதை விட ஒரு இன்னொரு மடங்கு சேர்ந்து வந்துட்டாங்க, நீங்கள் கொடுத்தீங்க சட்டத்தை நான் மீறவில்லை, விதிகளை நான் ஏற்றுக்கிறேன், வந்த தோழர்கள் அதெல்லாம் தெரியாது என்று அவர் பேசுகிறார் அந்த உரையில். அவ்வளவு மக்கள் கூடிய மாநாடு. அதுக்கப்புறம் தான் கருஞ்சட்டை தொண்டர் படை காந்தியை கொலை பண்ணுறான். காந்தியை கொலை பண்ண ஆர்எஸ் தான் தடை பண்ணான். பாப்பான் பார்த்துக்கிட்டே இருக்கான். கருஞ்சட்டை தொண்டர் படை தடை செய்யப்பட்ட அமைப்புன்னு அறிவிக்கிறான். அவங்க ஏண்டா எப்படா கிடைப்பான்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். எப்படி திராவிடர் கழகத்தை அழிப்பது? ஆஹா, தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் அது, வந்து சீருடை அணிந்த ஒரு இராணுவம் அது, அதை தடை செய்யணும்னு தடை செய்யறான். அப்புறம் நீக்கிட்டாங்கிறது வேறு. ஆனால் ஒவ்வொன்றிலும் அவர்கள் தடை செய்து கொண்டே நம்முடைய வெகுமக்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தருகிற ஒரு அமைப்பு இயங்கவே கூடாது என்பது. இன்னும் நிறைய சொல்லலாம். பெரியார் வந்து 31ல காந்தி இர்வின் ஒப்பந்தத்தை பற்றி பயங்கர கிண்டல் பண்றார். அவர் அடிமை ஒப்பந்தத்தை போய் பெருமையோடு பேசிக் கொண்டிருக்கிறீங்க. காந்தி இர்வின் ஒப்பந்தம் என்னன்னா, இனிமேல் நான் போராட்டம் நடத்த மாட்டேங்கிறது ஒரு ஒப்பந்தம். வட்டமேஜை மாநாட்டுக்கு நான் போக முடியாதுன்னார் அவர். போறேன்னு ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடுறது தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம். அதுக்கு முந்தியெல்லாம் வீரம் பேசிட்டோம், நான் தான் இந்தியாவின் ஒரே பிரதிநிதி, நான் தான் வருவேன்னார். அப்போ 50 பேர் போனாங்க, இவரும் பேசாமல் போனார். மற்றவங்கெல்லாம் போயிட்டு தான் வந்தார். நீதி கட்சி சார்பாக தோழர்கள் போனாங்க. அப்போ வந்து வேற யாருமே வரக்கூடாதுன்னாரு. அப்போ முக்கியமாக அம்பேத்கர் அவர்களும் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களும் கலந்து கொண்டதை அவர் எதிர்த்தார். நான் தான் இந்துக்களுக்கும் இந்தியாவுக்கும் ஏக பிரதிநிதினார். அப்போ பெரியார் நம்முடைய விசித்திரமான தலைவராக பெரியார் வந்திருக்கிறார். 1931 மார்ச்சில் ஒரு கூட்டம் நடக்கிறது லண்டனில். அதில் சர்ச்சில் பேசுகிறார். அவர் டியூட்டி இன் இந்தியா என்று அது வந்து டொமினியன் குறும்பு என்ன இருக்கும், அதில் பேசுகிறார். அவர் மார்ச் 15 அங்கே லண்டனில் பேசுகிறார். அதில் அவர் சொல்லுகிறார், அப்போ எல்லா நாடுகளுக்கும் இது கொடுத்துடலாம்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. குடியேற்ற நாடு தகுதி, டொமினியன் ஸ்டேட்டஸ் என்று சொல்லுவார். 1947 நமக்கு அதை தான் கொடுத்தான். நமக்கு ஒன்றும் விடுதலை கொடுக்கல, விடுதலை கொடுக்கவில்லை, குடியேற்ற நாட்டு தகுதி என்பதுதான் கொடுக்கப்பட்டது. 1947. இவன் சும்மா டூ போட்டான், விடுதலை விடுதலைன்றா நம்மளும் பாட்டு பாடிட்டு இருக்கோம், விடுதலை விடுதலைன்னு பாட்டு நம்ம கொடுக்கல.
நமக்கு கவர்னர் ஜெனரலாக ஆங்கிலேயன் தான் இருந்தார். முப்படைகளுக்கும் ஆங்கிலேயர் தான் 53 வரைக்கும் தளபதிகளாக இருந்தார்கள். மறந்துவிடாதீர்கள், ஆங்கிலேயர் தான் தளபதி. அப்புறம் எப்படி நம்ம விடுதலை பெற்ற நாடு சொல்லிட்டான் நம்மால. பிஜேபி மாதிரி தான் போட்டு அடிச்சான்னா அவன் வேகமாக அடிப்பான். பெரியார் வேடிக்கையாக சொல்லுவார், அவன் என்னடா பாடுறான், ஐவருக்கும் தேவியாம், ஆமாம் ஆமாம், அழியாத பத்தினியாம்பா. டே மெதுவாக பாடுறான், ஐவருக்கும் தேவியாம், சரி 5 பேருக்கு பொண்டாட்டி, ரைட். அப்புறம் அடுத்த வரி சொல்லு, அழியாத பத்தினி, அதை எப்படிறாரு? ஒருத்தனுக்கு பொண்டாட்டினா அழியாத பத்தினி, 5 பேருக்கு பொண்டாட்டி, எங்கடா கேள்வி கேட்க இல்லாமல் ஜால்ரா அடிச்சுட்டு பாடிட்டே போயிடறான் நண்பர். அப்படித்தான் காங்கிரஸ்காரன், இப்போ பிஜேபிக்காரன் அப்படிதான் பாடிட்டே இருக்கான். அப்போ நம்ம சிந்திக்க கூட விடாமல் நம்மை தொடர்ந்து அடித்துக் கொண்டிருந்தார். அவர் எழுதுறாரு, அவர் குடியேற்ற நாடு தகுதி தருவதாக இருக்கிறது. அப்போ அவர் பேசுறாரு, எல்லா நாட்டுக்கும் கொடுங்க, ஆனால் இந்தியாவுக்கு மட்டும் கொடுக்காதீங்கன்னு பேசுறாரு. அதுதான் இந்தியா விடுதலைக்கு எதிரியாக இருந்தார் சர்ச்சில் அவர் அப்படியெல்லாம் சொல்ல, கென்யாவில் நடக்கிறது, கனடாவில் நடக்கிறது, எல்லாத்துக்கும் தர்றாங்க. இந்தியா என்பது அங்கு நடப்பது விடுதலை போராட்டம் இல்லைன்னு பேசுறாரு. இந்தியாவுக்கு விடுதலை போராட்டம் எங்கடா நடக்குது? பிரிட்டிஷ் என்ற இடத்தில் பிராமின்ஸ் என்பவரை உட்கார வைக்க காந்தி நடத்துகிற சூழ்ச்சி வேலை அது என்று பேசுறாரு. இது ஒன்றும் இல்லடா, இது வந்து பிராமண பார்ப்பன ஆங்கிலேயரை விரட்டிவிட்டு ஆரியர்களை அமர வைக்க செய்கிற ஒரு சூழ்ச்சி போராட்டம் அது. இந்தியாவுக்கு விடுதலை போராட்டமே நடக்கல, இன்னும் இனிமேல் தான் ஆரம்பிக்கணுங்கிறார் அதில் பேசுறாரு அவர். அது மட்டுமில்லை, இப்படிப்பட்ட ஒரு உரிமையை இந்தியாவுக்கு கொடுத்து விட்டால் 65 மில்லியன் தாழ்த்தப்பட்ட மக்கள் குப்பை கூலமாக அழிந்தே போய்விடுவார்கள் சொல்றார். கொடுக்காது, அவங்கெல்லாம் ஓரளவுக்கு நிமிர்ந்து வந்ததுனால வந்துடும் இந்தியாவுக்கு, அது வரைக்கும் கொடுத்துடாதுங்க பேசுறாரு. எல்லாம் உண்மையாக நாம் பார்க்கிறோம். அவர் பேசுவது இருக்கட்டும், இங்க நம்ம ஊர்ல உட்காந்துக்கிட்ட பெரியார் பேசுகிறார். லண்டனில் இதோ கடந்த மாதம் பேசியிருக்கிறார், சர்ச்சில் என்று பேசுகிறார். இது தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு எழுத படிக்க தெரியாதவன், 4வது படிச்சு வருவான். எங்க லண்டனில் பேசிய உரையை பற்றி பெரியார் இங்கு பேசி கடந்த மாதம் சர்ச்சில் கூட பேசியிருந்தார். நம்முடைய யோகிதை, விடுதலை போராட்ட யோகிதைன்னு பேசுகிறார். நீங்க எண்ணி பார்க்க வேண்டும், எவ்வளவு பெரிய ஒரு ஆழ்ந்த புரிதல் உள்ள ஒரு அரசியல் கூர்மை உள்ள மனிதனாக இருந்திருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். சரி, வேற செய்திகள் நம்ம அதிகம் போயிட்டோம்னு நினைக்கிறேன். வேகமாக வந்துடுவோம். 50இல் நூல்களுக்கெல்லாம் தடை, பொன்மொழிகள் போன்ற நூல்களுக்கெல்லாம் தடை வந்தது, அதை பார்க்குறோம். செப்டம்பரில் வந்து அதற்கப்புறம் தான் 50இல் நடந்த நமக்கு கொடுக்கப்பட்ட இங்கு நடைமுறையில் இருந்த வகுப்புரிமை செல்லாது, கல்வி நிலையங்களில் செல்லாது என்ற போராட்டம்.
அப்படின்னு சொல்ற ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பை பற்றி உங்களுக்கு நிறைய பேர் பல முறைகள்லாம் தெரிஞ்சு சொல்ல வேண்டாம். 3 வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. ஒன்று, செண்பகம் துரைராஜன் என்கிற ஒரு பார்ப்பன பெண், நான் பார்ப்பனத்தி என்பதால் தான் எனக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கவில்லைன்னு ஒரு வழக்கு போடுறார். சீனிவாசன் என்கிற ஒரு பார்ப்பன மாணவன், நான் பார்ப்பனாக இருப்பதால் தான் எனக்கு இடம் கிடைக்கவில்லை. இதை மட்டும் சொல்லல, கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீட்டிற்கான வாய்ப்பு அரசியல் சட்டத்தில் இல்லை. இன்னொருத்தன் வெங்கட்ராமன் ஒருத்தன் டிஸ்ட்ரிக்ட் முன்சீப் தேர்தலில் அவன் சொல்றான், இங்கு வந்து இடஒதுக்கீடு என்பது பிற்படுத்தப்பட்டோருக்கு தான் எழுதியிருக்கு, வேலை வாய்ப்புல பேக்வர்ட் கிளாஸஸ் தான் எழுதியிருக்கு, ஆனால் இஸ்லாமியர்கள்லாம் கொடுத்துருக்காங்க, மத அடிப்படையெல்லாம் கொடுத்துருக்காங்க, எனவே இது செல்லாது, எனக்கு வந்து திருப்பியும் தேர்ந்தெடுக்கணும் என்று சொல்லுகிறார். 3 வழக்கு. 3 வழக்கில் 3 வழக்கிலும் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகிறது. ஆம், அரசியல் சட்டம் பிற்படுத்தப்பட்டோர் என்று அறியப்பட்டவர்கள் தவிர மதத்தின் அடிப்படையில் இல்லைன்னு சொல்லி முன்சீப் வேலையில் சீனிவாசன் என்பவர் சண்பகம் துரைராஜன் வழக்கு ரெண்டையும் ஒன்னா பண்றார். அதில் யார் வாதாடினார், அவர்களுக்காக யார் பேசினார்கள் என்றால் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் என்று ஒருத்தர், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், அவரு அரசியல் நிர்ணய சபையில் வரைவு குழுவில் அவரும் ஒரு உறுப்பினராக இருந்தவர். இன்னொருத்தர் we. Srinivasa Iyengar, Chennai உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவர், அவரும் வாதாடுறார். யாரும் வந்து அந்த நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்றால் அந்த நீதிமன்றத்தில் வழக்காட முடியாது. ஆனால் we. Srinivasa Iyengar வழக்காடுறார். 2 பேரும் வழக்காடுவது என்பது அரசியல் சட்டத்தில் கல்வி நிலையங்களில் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. உண்மையும் அதுதான். அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போது 16(4) ஒரு பிரிவு தான் இருந்தது. அது வந்து யாரெல்லாம் எந்த சமுதாய மக்கள் எல்லாம் போதிய பிரதிநிதித்துவம் பெறவில்லையோ, not adequately represented, அவங்களுக்கு கொடுக்கலாம். இதுதான் பேக்வர்ட் கிளாஸ் ஆஃப் சிட்டிசன்ஸ் தான் எழுதினாங்க. பேக்வர்ட் கிளாஸ் என்ற சொல் எல்லாத்தையும் சேர்த்து குறிக்கிறது. பேக்வர்ட் கிளாஸ் என்ற சொல் பிற்படுத்தப்பட்டவர்களை மட்டுமில்லை, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களை மட்டுமில்லை, பட்டியலின மக்களையும் பழங்குடிகளையும் மற்ற பிற மதத்தினையும் சேர்த்து குறிக்கிற சொல்லாகத்தான் அப்போது வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதனால தான் நீங்கள் இந்த ஒன்றிய அரசு பணிகளுக்கெல்லாம் போனால் பட்டியலின மக்களை தவிர மீதி இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களாகத்தான் பிற்படுத்தப்பட்ட ஓபிசின்னு சொல்லுவோம், அதர் பேக்வர்ட் கிளாஸஸ். இவங்க பேக்வர்ட் கிளாஸ், இவங்களுக்கு நம்ம 2-3 பட்டியல் போட்டிருக்கோம். இவர்கள் இல்லாத இதர பிற்படுத்தப்பட்டவர்கள் தான் போடுவான், ஓபிசின்னு போடுவோம். நம்ம ஊர் மாதிரி பிசின்னு சொல்ல மாட்டான், அதர் பேக்வர்ட் கிளாஸஸ். அப்போ வந்து நமக்கு 15(4) என்கிற 15 என்கிற சட்டப்பிரிவு கல்வியை பற்றி பேசுகிறது. அதில் இடஒதுக்கீட்டுக்கான வழிவகைகள் அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போது செய்யவில்லை.
அதுக்கு தான் போராட்டம் ஆரம்பிக்குது. இங்கே நடத்துது. இங்கே நடத்திட்டு வழக்கு நமக்கு இடம் இல்லை என்று சொன்னதற்கு அப்புறம், செல்லாது உங்கள் சட்டம் செல்லாது என்று சொன்ன பின்னால் இங்கே இருக்கிற அரசு வழக்கறிஞர் சொல்கிறார், நான் வேணால் அந்த பொண்ணுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கி வச்சிடுறேன் என்று சொல்லுகிறார். வழக்கு முடிய வரைக்கும் ஒரு சீட்டை காலியாக வச்சுக்கிட்டு வாங்கிறார். அது உச்சநீதிமன்றத்திற்கு போகிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்தபோது ரொம்ப பிரமாதமாக அந்த தீர்ப்பு எழுதுவார்கள். இந்த வழக்கு நேரடியாக எங்களிடம் வந்திருந்தால் இந்த வழக்கை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டோம். இது அசல் வழக்கல்ல, இதை முறையீட்டு மேல்முறையீடாக வந்திருக்கிறது. இது அசல் வழக்காக இருந்தால் ஏற்றிருக்க மாட்டோம். என்னன்னா அந்த பொண்ணு அப்ளிகேஷனே போடல, சண்பகம் துரைராஜன் விண்ணப்பமே போடல, விண்ணப்பமே போடாமல் வழக்கு போடுது. எனக்கு பயமாக இருந்தது, நான் பாப்பாத்தினா கிடைக்காதுன்னு போடுது. இப்படிதான் வழக்கே தவிர நான் போட்டேன் நிராகரிக்கப்பட்டலாம் வழக்கு கிடையாது. நம்ம 37 வயசு விண்ணப்பம் போடுறது, அப்படிதான் வழக்கு போட்டாங்க. அதில் வந்து அவர் சொல்கிறார், ஆனாலும் இது மேல்முறையீடு என்பதால் நாங்கள் விசாரித்து தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அது சென்னை மாகாண அரசு வழக்கறிஞர் ஒரு இடத்தை ஒதுக்கி வைப்பதாக கொள்கை சொல்லியிருக்கிறார், எனவே நாங்கள் விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டு கல்வியில் இடஒதுக்கீடு கிடையாது என்று சொல்லிவிட்டார். அதற்கப்புறம் தான் பெரியார் எடுத்த போராட்டம் 1950 பெரியார் எடுத்த போராட்டம். அது மிகப்பெரிய போராட்டமாக இருந்தது. எதற்குன்னா ரெண்டு அந்த போராட்டத்தினுடைய ஒற்றுமையை தான் சொல்லணும். இந்த போராட்டத்திற்கும் 57 போராட்டத்துக்கும் உள்ள ஒற்றுமை இருக்கு. இப்போ பெரியார் சொல்லுகிறார், இந்த போராட்டம் உடனே சொல்றாரு. அப்போ அரசியல் கட்சிகளுடைய பண்பாடு எப்படி இருந்தது என்பதற்காகவும் சிலவற்றை நாம் சொல்லி ஆக வேண்டும். அப்போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து வந்தது. பெரியார் போனது அப்போதான் பிரிஞ்சது, ஓராண்டு கூட ஆகலை. ஆனால் அண்ணா சொன்னார், பெரியாரின் போராட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்கும் என்று சொன்னார். எல்லா கட்சிகளும் சொன்னார். இல்லை, காங்கிரஸ்லையும் பல பேர் ஆதரித்தார். காமராஜர் குழுவெல்லாம் பெரியாருக்கு ஆதரவாக இருந்தது. அந்த காங்கிரஸ்காரன் உயர்ஜாதி காங்கிரஸ்காரன்லாம் வேற. காமராஜர் தலைமையில் இருந்த குழு வந்து அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் கூட 46ல இருந்து என்னமோ தொடர்ந்து அவர் தலைவராக இருந்தார். இப்போ அவங்களும் இவர் ஆதரிக்கிறாங்க, பெரியாரை ஆதரிக்கிறார்கள். போராட்டம் நடக்கிறது, வீரியமான போராட்டங்கள். அப்போ பெரியார் ஒன்று அறிவிக்கிறார், இது இடஒதுக்கீடு போராட்டத்தோடு நிறுத்தி கொள்ள முடியாது, இது வடவர் எதிர்ப்பு போராட்டத்தையும் இணைத்து நடத்தினால்தான் பயன் இருக்கும் என்று பெரியார் சொன்னார். இது வெறும் இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு உரிமை வேணும்லாம் பேசிடக்கூடாது. வடக்கு இங்கே என்ன வேலை, எங்கள் நாடு சுதந்திரம் அடித்து நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் ஊருக்கு போங்க, நமக்கு என்ன வேலைங்க, நீங்கள் வேற இனம், நாங்கள் வேற இனம், நாங்கள் திராவிட இனம், ஆரியம், நீங்கள் வந்து இங்கே என்ன சுரண்டுறீங்க என்று கேட்டு அதையும் சேர்க்க வேண்டும் என்று ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். ரெண்டு, ஒரு உணவுக்கடை, ஒரு துணிக்கடை. ஆரியபவன் என்கிற உணவுக்கடை. ஆரியபவன்லாம் பாப்பா மேய்ப்பனோட கடை தான், அப்புறம் நம்மால் தான் பேர் வச்சுக்கிறான், ஆரியபவன் வச்சுக்கிறான். அதே போல செல்லாராம் துணிக்கடை என்று கிருஷ்ணன் ராம் செல்லாராம் என்று அந்த துணிக்கடை, கிருஷ்ணன்லால் செல்லாராம் துணிக்கடை. இரண்டுக்கு முன்னாலும் மறியல் போராட்டம் நடைபெறும். வடவர்களே தமிழர் பணத்தை சுரண்டாதீர்கள், போவோம் மார்க்கெட். இன்னொன்று அப்ப பெரியார் வேண்டுகோள் வைக்கிறார், நீங்கள் வடவர் வங்கியில் பணம் போடாதீர்கள். நீங்கள் நம்ம தோழர்கள் எல்லோரும் கூட படிக்க வேண்டிய புத்தகம் அண்ணா பணத்தோட்டம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். எப்படி வடவர்கள் வங்கியின் பெயரால் நம்முடைய பணத்தையெல்லாம் திரட்டி அவன் பெருமுதலாளி ஆகியிருக்கார் என்பதை ஒரு பெரிய ஒரு ஆய்வு, பொருளாதார ஆய்வு நூல் அது. ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய நூல் அது. நம்ம ஆழி செந்தில்நாதன் மீண்டும் கூட அதை மறுபதிப்பு கொண்டு வந்திருக்கிறார்.